மரியாதைக்குரிய காவிய கவிஞர் Vaali சார் அவருடைய பேரால் விருது வழங்கும் விழா. ஸோ அந்த விருது வழங்கும் விழாவில் இருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் மரியாதைக்குரியவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு காரணமாக இருந்த இதயத்தில் வச்சு பூஜித்துட்டு இருக்கார் நெல்லை ஜெயந்தா அவர்கள் Vaali சார், அவருக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் உட்கார வச்சாலே மைண்டு வேலை செய்யாது. ஏதாவது ஒன்று சும்மா என்கொயரின்னு சொன்னாலே ஒருத்தர் உண்மை உள்ளேயே உட்கார வச்சுருக்காங்க. அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு வாலியின் திரைப்பாட்டு முழக்கங்கள்னு சொல்லி பதுமை செல்வன் அவர்கள் ஒரு புக் எழுதி இன்றைக்கி அதை வந்து இது பண்ணியிருக்காருங்கும் போது அது அவர் பேர் சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரம் அவர் மேலே எவ்வளோ ஈடுபாடு இருந்தால் அங்கே உட்காந்துக்கிட்டு கூட அவர் இருக்கிற எந்த கஷ்டத்தையும் எல்லாம் விட்டு போட்டு இதை வந்து எழுதியிருப்பார் அப்படிங்கும்போது ஸோ அவர்களுக்கும் மற்றும் மேடையில் இருக்கிற அனைவருக்கும், அப்புறம் மேடைக்கு முன்னால் என்னுடைய ரொம்ப மரியாதைக்குரிய முத்துராம சார் உட்காந்துருக்காரு. முத்துலிங்க சார் இங்கே உட்காந்துருந்தார், காணோம், வந்திருக்காரா சார்? கோனா சார் பாட்டு ரொம்ப பிரமாதமாக கச்சேரி எல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிற தாயன் அவர்கள், இன்னும் எல்லாத்துக்குமே ரசிக பெருமக்களாகி உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு டாக்டரு, சாதாரண நண்பர் தான் பேசிகிட்டு இருந்தார். உங்களுக்கு ஒரு டாக்டர் ஜோக் சொல்லட்டுமா அப்படின்னாரு. என்ன டாக்டர் டாக்டர் ஜோக் சொல்கிறாங்களா, ரெண்டு சொல்லுங்கள் சார் என்ன அப்படின்னா. இல்லை இல்லை, என்ன மாதிரி ஒரு டாக்டரு அவர் இந்த மூளை ஏதாவது கொஞ்சம் இதாச்சுன்னு சொன்னோம்னா அந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்தாங்கன்னா அவங்க கிளினிக்கில் உட்கார வச்சு அந்த மூளையில் என்ன இருக்குதோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணி விட்டு கரெக்ட் பண்ணி அனுப்புவார். சரிங்க என்ன. அப்புறம் ஒரு ஆள் வந்திருந்தார். அவர் இதை கழட்டி கரெக்ட் பண்ணலான்னு நிற்கக்குள்ளே வேறு ஏதோ அர்ஜென்ட் வந்துருச்சுன்னு சொன்னோடனே அதை பார்க்க போயிட்டார். அதை முடிச்சுட்டு வந்தால் இங்கே மூளை மட்டும்தான் இருக்குது, இந்த ஆளை காணோம். அப்புறம் எங்கடா அந்த ஆளை காணோம்னு சொல்லி பார்த்தா தேடி தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே காணோம். ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகி போச்சான். அப்புறம் அந்த ஆள் வந்தாருங்க, அண்ணா எனக்கு எப்படிங்க அப்படின்னு. அதே தான் டாக்டருன்னு கேட்டார். என்ன அது மூளை இங்கே விட்டு போட்டு நீ பாட்டை போயிட்டியே ரெண்டு மூணு மாதம் எப்படி என்னையா பண்ணிகிட்டு இருந்தேன்? ஒன்றும் இல்லைங்க, தமிழ் சினிமா டைரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டாக்டர் அப்படியே பார்த்தேன் நான், எவ்வளோ குசும்போட, ஏங்க இவ்வளோ தமிழ் சினிமா மேலே? இல்லைங்க, கோடி கோடின்னு எப்போ பாரு சொல்லிக்கிட்டு இருக்கு, பேப்பரில் வந்துக்கிட்டு இருக்கு, படங்கள் வந்து அந்த அளவு காணாமே அப்படின்னு சொல்லும்போது சரி நியாயம்தான்.
அவருக்கு உண்டான படங்கள் சரியாக வரலன்னா, ஏன்னா அவ்வளோ தூரம் போட்டி, அதாவது ஃபஸ்ட்டு டே எல்லாம் அவ்வளோ தூரம் விழுந்தடித்து அதுக்கு எத்தனை நாள் வெயிட் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு அந்த படங்களை ரொம்ப ஆவலோடு போய் உட்காந்து பார்க்கலான்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க எதிர்பார்ப்புக்கு சரியாக இல்லை அப்படின்னு சொன்னோம்னா இதெல்லாமே வந்துடும். அது கண் டாக்டர்கிட்ட போகிற அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது சாதாரணமாக ஏதோ பேசிட்டு நான் இது போட்டார். சரி இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நேரத்துக்கு வந்து அந்த இது போட்டது பிசு பிசுன்னு இருக்குமே, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்புறம் போர் அடிக்குமே பாட்டு படம் கிடம் பார்க்கலாமா அப்படின்னு டாக்டர்னு சொல்லி கேட்டேன். அவர் ஒரு படத்தை சொல்லி அந்த ஒரு படத்தை விட்டு வேறு எந்த படம் வேணாலும் பாருங்க அப்படின்னாங்க. அது சொல்ல முடியாது. நான் இப்போ என்னன்னா டாக்டருங்க அவங்க அவ்வளோ எதிர்பார்ப்போடு அந்த படத்துக்கெல்லாம் போயிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிற ரெண்டு மூணு டாக்டர் இதே ரிசல்ட்டாக சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்னடா சினிமா இன்னைக்கு இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் வந்து மற்றதெல்லாம் பேசியிருந்தா ரொம்ப இதாக இருக்குன்னு நான் இந்த அவார்டு ரெண்டு பேர்கிட்ட இப்போ ரெண்டு பேருக்கு நான் அவார்டு கொடுத்தனேன். அதில் வந்து மாறன் அவர்களுக்கு கொடுக்கறது எனக்கு பெருமை. என்னென்ன என்னை விட சீனியர், அது மட்டும் இல்லாமல் எழுத்தாளர், அப்புறம் பத்திரிகை எடிட்டர், அப்புறம் சேனலில் இது பண்ணவர், இப்படி அவர் எடுத்த சாகித்ய அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சாதனைகள் பண்ணவர். அவருக்கு வந்து திடீர்னு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, நமக்கு கௌரவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். எனக்கு வந்து என்னென்னா ராகி ரங்கராஜன் குமுகத்தில் இருந்தார். அவர் வந்து நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய கதை ஒன்று படித்தேன். அதை படித்து ஒளிவதற்கு இடமில்லை அப்படின்ட்டு ஒரு கதை எனக்கு அவ்வளோ இம்ப்ரெசிவாக இருந்தது. அந்த ஓப்பனிங் சீனே வந்து சினிமானுடைய ஸ்க்ரீன் பிளே என்னவோ அந்த ஸ்க்ரீன் பிளேயில் வந்து ஓப்பனிங் சீனே எழுதியிருந்தார். ஒரு பொண்ணு ராத்திரியில் மிட் நைட்டில் ஒரு பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு ஒரு பொண்ணு வீதியில் ஓடி வந்துட்டுருக்கா. ஸ்ட்ரீட்டில் லைட்டெல்லாம் கம்மியாக இருக்குது, ஏதோ ஒரு அட்ரஸ் தேடி தேடி வந்துட்டுருக்கா. வந்து கடைசியில் அங்கே அந்த நேம் போர்டை பார்க்குறா, துப்பறிவாளன் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டை பார்த்தோன்னையுமே அவர் பேர் போட்டிருக்கு. இந்த பொண்ணு அவசர அவசரமாக மேலே ஏறி வந்து கதவை தட்டுறா. கதவை தட்டி கதவை திறந்தால் அவர் திறந்தார். அது முதல்ல கொஞ்ச நேரம் திறக்கலை. அப்புறம் இவர் கதவை தட்டி, சார் அர்ஜென்ட்டு கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் தயவுசெய்து, ஒரு பெரிய மேட்ரு, உயிர் சமாச்சாரம் அது இதுன்னெல்லாம் சொல்லி பெரிய பண சமாச்சாரம் அது இதுன்னெல்லாம் சொன்னோடனே அப்புறம் கதவை திறந்தது.
அப்புறம் அந்த ஆள் வந்து விஷயத்தை மட்டும் சொல்லு, இல்லை என் பேர் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், விஷயத்தை மட்டும் சொல்லு, இல்லை என் வீட்டில் இவ்வளவு இவ்வளோ லட்சம், ஒரு முப்பது லட்சமோ நாற்பது லட்சம் பெருமானம் உள்ள சிலை ஒன்று திடீர்னு வந்திருக்கு, அதை எங்கள் அப்பாவை பாதுகாப்பாக வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதை வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா பேர் பேரெல்லாம் நம்ம மேட்ரு மட்டும் சொல்லு தான் எங்கள் அப்பா பாதுகாப்பாக வைக்க சொன்னாங்க. அது வந்ததுலேருந்து எனக்கு பயமாக இருக்குது, ஏன்னா எந்த நிமிஷம் எங்கள் அப்பா உயிருக்கு ஆபத்து வந்துடுமோ அப்படின்னு. அந்த சிலை எங்கே இருக்குன்னா எங்கள் வீட்டில் தான் இருக்குது அப்படின்னா, உனக்கு தெரியுமா அப்படின்னா தெரியும், பூட்டி இருக்கு, அது பரவாயில்ல, நட போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் புறப்பட்டு போனாங்க ரெண்டு பேரும். போனதுக்கப்புறம் உள்ளிருந்து ரூமுக்குள்ளேருந்து ஒரு சத்தம் வந்துட்டுருக்கு. என்னடான்னு போய் அப்படியே கேமரா உள்ளே போய் பார்த்தா ஒரு ஆளை கை காலெல்லாம் கட்டி போட்டிருக்கு, வாயும் கட்டியிருக்கு. அந்த ஆள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி அதுக்கப்புறம் கட்டை அவுத்து வாயிலேயே அந்த டெலிஃபோன் அந்த நம்பரை சுற்றி அதுக்கப்புறம் ஃபோனை காதில் வச்சுக்கிட்டு, ஹலோ நான் துப்பறிவாளன் சங்கர் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரிஜினல் துப்பறிவாளன் இந்த ஆள், இந்த ஆளை கட்டி போட்டிருக்கு, வந்தவன் திருடன். அந்த அவங்ககிட்ட வந்து இவ்வளவு பெரிய சிலை இருக்குது, இந்த மாதிரி ஒருத்தனொன்னே அவன் எவ்வளோ கிளவராக வந்து பேர் ஊரெல்லாம் ஒன்றும் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதெல்லாம் ஊரில் இருக்கும்போது படித்தோடனே அசந்துட்டேன். என்ன இப்போ சினிமாவில் வந்து இது முதல் சீனுனாலே எப்படி இருக்கும், இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து நான் அந்த கதையை வந்து பாக்கியா புக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம், சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை, அதனால் இதை ஃபுல்லாக நான் போடணும், எனக்கு கொடுங்க, நான் பாக்கியாவில் வந்து போடுறேன் தொடர் கதையை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு நான் அவர் வீட்டுக்கு போய் அவரை பார்த்து, முதல்ல அது ஏதோ வேறு பேரில் வந்திருந்தது, அப்புறம் தான் நான் தான் எழுதுனேன்னு ராகி ரங்கராஜ் சார் சொல்லி அதுக்கப்புறம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி மாறன் சாரில் இவங்கெல்லாம் இந்த மாதிரி ரைட்டர்ஸினுடைய கதைகள் வந்து இது ஏன் சினிமாவில் இக்னோர் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ சினிமாவுக்கு வந்து எல்லாமே ஓடிடி வந்தாச்சு, பேன் இண்டியா, அந்த இண்டியா, இந்த இண்டியான்னு சினிமா கதைக்கு அவ்வளோ தட்டுப்பாடாக இருந்துட்டு இருக்கு. ஏதோ ஒன்று எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ரைட்டர்ஸினுடைய கதைகளை வந்து தயவுசெய்து இருக்கிற டைரக்டர்ஸ், அந்த வெற்றிமாறன் மட்டும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு கரெக்டாக. இன்னும் எல்லா டைரக்டருமே சங்கோச்சப்படாமல் கூச்சப்படாமல், இதில் கௌரவ பிரச்சனையும் ஒன்றுமே கிடையாது. நான் கன்னி பருவத்தில் கதையே வேற ஒருத்தருடைய கதை, நான் ஸ்க்ரீன் பிளே டயலாக் எழுதி அந்த படம் வந்து பண்ணேன். அந்த மாதிரி வந்து வெளியிருந்து கதை எடுக்கிறதுல ஒரு கௌரவம் கிடையாது. ஏன்னா கோடிக்கணக்கில் போட்டுக்கிட்டு இப்போ அந்த டாக்டர் கிண்டல் அடிக்கிற மாதிரி ஆகி போச்சு பாரு, மூளையை கழட்டி வச்சுட்டு தமிழ் சினிமா எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு இன்சல்ட்டு.
அதனால் வந்து அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அந்த ரைட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. என்ன அவங்களுக்கு ஒரே ஒரு சின்ன தடு தடுமாற்றம் என்ன இருக்குன்னா, இவர் ராகி ரங்கராஜனே அவர் வந்து எங்கூட டிஸ்கஷனில் உட்காந்துக்குன்னு நீங்கள் எப்படி பண்ணுறீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ரெண்டு நாள் உட்காந்தாரு. மூணாவது நாள் சார் இது எனக்கு சரியாக வர்ற மாதிரி தெரியல, நான் ஏதோ உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் அப்படி. இல்லை சார் உட்காருங்க, ஒரு நாலஞ்சு நாள் ஆனால் சரியாக போகணும். இல்லை இல்லை எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் என்னென்னமோ பேசுகிறீங்க, இப்படி போகிறீங்க அப்படி போகிறீங்க, என்னமோ சீன் சொல்கிறீங்க, இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, நான் சும்மாவே உட்காந்துருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவராக ஒரு சின்ன ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆகி வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இந்த நாவலாசிரியர்கள் சில நேரங்களில் அந்த ரூட்டு பிடிச்சிட்டாங்கன்னா ஈஸியாக வந்துடலாம். இப்போ ஜெயகாந்தன் கதைகள்லாம் எடுத்து எத்தனை படங்கள் சில நேரங்கள் சில மனிதர்கள்லாம் சக்ஸஸ் ஆகலையே, அந்த மாதிரி நிறையா இது பண்ணோம். அதனால் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க டைரக்டர்ஸ் வந்து நம்மளே தான் எழுதணுங்கிறது இல்லை. நல்ல நாவல்கள் இருக்குது, நல்ல கதைகள் இருக்குது. சிறுகதைகளை வந்து வெற்றிமாறன் அதை எடுத்துகிட்டே எவ்வளோ பிரமாதமாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணார். அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ அமருக்கு அவருக்கு விருது கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மாதவன் சார் கொடுத்தது. அடுத்து நம்மால் அமரன், அமரை வந்து எனக்கு லைஃப் கொடுத்தவர். எப்படி லைஃப் கொடுத்தாரு? ஒன்றும் இல்லை, எங்கள் டைரக்டர் வந்து முதல்ல என் வாய்ஸ் பிடிக்கல, புதிய வார்ப்புகளில் வேற ஆளை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர், யோ நீ ஒன்றும் நினச்சிக்க வேண்டாம், நான் வந்து நடிக்க வச்சுட்டேன், உன் வாய்ஸ் எனக்கு அவ்வளோ திருப்தியாக இல்லையா, வேற ஆளை போடுறேன்னா. சரி நீங்கள் டைரக்டர் சார் யாரை வேணால் போடுங்க, என்ன வேணால் பண்ணுங்க அப்படின்னு. அவரும் செலக்ட் பண்ணுறாரு செலக்ட் பண்ணுறாரு, யார் யாரோ வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. யார் பேசினாலும் கரெக்டாக சூட் ஆகலை அந்த புதிய வார்ப்புகள் என்னுடைய வாத்தியார் கேரக்டருக்கு. அப்புறம் அங்கே இருக்கிற இன்ஜினியர் அவங்க இவங்க எல்லாம் சேர்ந்து, சார் அந்த ஒரிஜினல் வாய்ஸ் அவ்வளோ நல்லா இருக்குது, பேசாமல் அந்த ஆளையே கூப்பிட்டு வந்து பாக்யராஜ் அந்த ஆளையே பேச சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் டைரக்டரு சரியா அவன் ராஜன் வர சொல்லு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் வருது. அப்போ நானும் கங்கை அமரனும் சூரலாசத்தை கம்போசிங் உட்காந்துருக்கோம். அப்புறம் டைரக்டர் மூலியம் வந்து பேச சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே சரி நான் வர்றேன் அப்படின்னா அடுத்த ஃபோனு எங்கள் அம்மா சீரியஸாக இருக்காங்கன்னு எனக்கு ஃபோன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து யோசித்து பார்த்தேன், அமர் வாய்ஸும் ஏறக்குறைய என்ன மாதிரி நான் ஒரு யதார்த்தமாக பேசக்கூடிய ஒரு வாய்ஸ் தான், சாஃப்ட்டு வாய்ஸ். அதனால் அமர் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு. எங்கே என்ன இல்லை இல்லை வா ஒரு ரெண்டு லூப் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் போய் அங்கே டப்பிங் தேட்டரில் வந்து ஒரு மூணு லூப் நான் செலக்ட் பண்ணி, ஒரு லவ் சீன் ஒன்று, கொஞ்சம் பேத்தட்டிக்காக இருக்கிறது ஒன்று, இன்னொன்று ஒரு மூணை வந்து நான் செலக்ட் பண்ணி பேச அமர் அப்படின்னு சொல்லிட்டு, இது எங்கே இது என்ன எனக்கு புதுசாக அப்படி சொல்கிறீங்கன்னு, பேச அமர் வரும் கரெக்டாக வரும் நீங்கள் பேசுங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு தடவை போட்டதுக்கப்புறம் ஒரு மூணு லூப் பேசினார். அப்புறம் டைரக்டர் கூப்பிட்டு அவர் வந்தால் சொல்லுங்கள், இந்த வாய்ஸ் கரெக்டாக சூட்டபுளாக இருக்கும், அதனால் நான் இப்படி அர்ஜென்ட்டாக இப்படி அம்மா சீரியஸாக நான் போகிறேன், அதனால் அமர் பேசிட்டோம் அப்படின்னு. அப்புறம் டைரக்டர் வந்து கேட்டு, ஏய் இவன் எப்படி எப்படியெல்லாம் பேசுனான் அப்படின்னு சொல்லி எங்கள் டைரக்டர்.
அதுக்கப்புறம் ராஜன் கேட்டாப்லையா அந்த வாய்ஸு இல்லை கேட்டாப்புல, அவர் தான் மூணு கூட இருந்து எடுத்தார். சரி அப்படியே அமர வாட பேசு அப்படின்னு சொல்லிட்டு அமரையே பேச சொல்லி, ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதிய வார்ப்புகளுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்தது அமர் அவர்கள் தான். அப்போ யாருமே அசிஸ்டன்ட் டைரக்டர்னா வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க இல்லையா? அதில் வந்து நடுவில் சரணத்தில் தான் சொன்னார். முதல்ல பல்லவிலேயே என்கிட்ட முதல்ல கேட்டார், அண்ணா இது எப்படி இருக்குன்னு, என்ன எப்படி இருக்கும் அப்படின்னாரு. என்னென்ன உடனே சொன்னார், பூவரசம் பூ பூத்தாச்சு, பொண்ணுக்கு செய்தி வந்தாச்சு, காவேரி போ பொங்குற மனசு பாடாதோ காவேரி போல அப்படின்னாரு. ஏங்க உல்டாவா சொல்கிறீங்க, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோன்னு வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு. அப்புறம் தான் என்ன அப்படியே பார்த்தாரு, இது இருந்தாலும் கொஞ்சம் விஷயம் இருக்கும் போல இருக்கேன். அதுக்கப்புறமா வந்து அந்த லைன் எழுதியிருந்தார். அதுக்கப்புறம் நான் செஞ்சு மச்சான் வந்தால் ஆக்கி கொடுப்பேன், அப்புறம் மார்கழி தையெல்லாம் எதுக்குங்க நமக்கு, மச்சான் வந்தால் ஆக்கி கொடுத்தா அடுத்த ஐட்டத்துக்கு போங்க, நீங்கள் மார்கழி செஞ்சு புதையல் எடுப்பேன்னு அப்படி போங்க. அட இது என்னன்னா வாலி சார் ஓடையில் இப்படி உட்கார்ந்து எழுதும்போது தான் அது அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அவ்வளோ காமெடியாகவும் இருக்கும் அவர் கூட உட்காந்து பேசும்போது. எனக்கு எப்பவுமே இந்த டியூன் போட்டாங்கன்னா ராஜா சார் போட்டாலும் சரி, விஸ்வநாதன் போட்டாலும் சரி, யார் போட்டாலும் சங்கர கணேஷ் போட்டாலும் எனக்கு அந்த டியூன் மைண்டில் நிற்கிறதுக்காக டம்மி ஏதாவது வேர்டு போட்டு நான் எழுதுவேன், எழுதி வச்சுக்கோ, அப்போ தான் டியூன் மைண்டில் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாலி சார்லாம் வர்றாருன்னு சொன்னோம்னா அவர் பல் பல்லவி ஓகேனதுக்கப்புறம் சரணை வந்து அப்படியே யோசிச்சுட்டு இருந்தார். சரணா ஒரு தடவை பாடியா அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், அண்ணா இப்படி இருக்கலாமா அப்படின்னு. ஸ்டார்டிங் என்னன்னு, இந்த மானே மறி கொழுந்த தேனே தினை கதிர தாவணிய உனக்கு அப்படி ஸ்டார்ட் பண்ணுற, நல்லா இருக்கியா? அப்புறம் அதுக்கப்புறம் அந்த பொம்பளை என்ன பதில் சொல்லுவா, இவ்வளவுதானே அடுத்த லைனு சொல்லு அப்படின்னாரு. நான் நன்னா தத்தா நன்னா அப்படின்னு உடனே நீ என்ன சொன்ன, மானே மாறி கொழுந்த தேனே திணைக்கிறதே தாவணி எனக்கு. உடனே அவர் சொல்கிறார், நீ ரசிக்கிறத நான் பார்த்து புட்டேன், உன் பசி எரிஞ்சு நான் போத்திக்கிட்டேன் அப்படின்னாரு. இதுக்கு மேலே நீ என்ன வேணும்? அவர் நமக்கு சீக்கிரம் இறங்கி வந்துட்டார் பாருங்க, இவர் இதுதான் எதிர்பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு வாலி சார் கூட உட்காரும் போதெல்லாம் அவ்வளோ இதாக இருக்கும். அந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் எழுதும்போது எனக்கு அவர் வாலி சார் கூடலாம் வேலை பார்த்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு கொடுப்பினை தான். ஏன்னா ஃபஸ்ட்டு பாட்டு நான் வந்து அவங்க அண்ணன் பாட்டு அந்த பாட்டு டியூன் போட்டுட்டு உட்காந்துருக்காரு. நான் அப்போ தான் கவிஞர் கண்ணதாஸ் சார் வர சொல்கிறாங்க. அப்புறம் அம்மன் கிரியேஷன் உட்காந்துருக்கேன். நான் அவங்களெல்லாம் பார்த்தது இல்லை, சினிமாலெல்லாம் கேள்விப்பட்டது தானே. அவங்க அண்ணனையே அப்போ தான் பார்க்குறேன், இவங்கெல்லாம் வந்து உட்காந்து பாட்டு டியூன் போட்டது. அப்புறம் வர்றாரு கண்ணதாஸ் சார் வந்தார், சேரில் உட்காண்டாரு. இவங்கெல்லாம் கீழே தான் உட்காந்துருந்தாங்க. அப்போ உடனே பாட்டு அவர் டியூன் சுச்சுவேஷனுங்க டைரக்டர் சொல்கிறாரு, சார் அவர் சப்பானி இப்படி பாடுறாரு, மயிலை சிரிக்க சொல்லி சந்தைக்கு போகிற வழியில் பாடுறாங்க, அவன் கொஞ்சம் ஆப்பு மைன் மாதிரி சப்பானி, அதனால் அவன் ஏதோ ஒன்று உளறான், அதை வந்து கேட்டு சிரிக்கிறாங்க அப்படின்னா. நாங்களாம் டியூன் எல்லாம் கேட்டோம், ராஜேஷ் சார் போட்டு தான் நன்னே நானே நன்னே தாலே லாலே லல்லேன்னு டியூன் ஓகே பண்ணி உட்காந்துருக்கோம். சரி, கொஞ்சம் கஷ்டமான சுச்சுவேஷன், இவன் பாடுறதை கேட்டு சிரிக்கணும். ஒரு நாலு தடவை பாடினாங்க, அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தாரு. இது பண்ணுறாரு, ஏ பஞ்சம் எழுதி கூட அப்படின்னாரு. ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழி குட்டு வந்ததுன்னு யானை குஞ்சு சொல்ல கேட்டு போ அண்ணன் இருங்க இருங்க பஞ்சண்ண ஆட்டுக்குட்டி முட்டை அண்ணா. அவருக்கு அதுக்கு மேலே ஸ்பீடு வரல. அவ்வளோ கட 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 கடன்னு சொல்லி இது கதையில் சாமி இப்போ காணுது பூமி, அட இது மட்டும்தானே என்ன இருக்குது சாமி அப்படின்னு ஃபுல் பல்லவிங்க கட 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 கடன்னு சொன்னார். நான் அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், கண்ணதாசன் இல்லை ஊர்லேருந்து எல்லாருமே இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இதை கண்ணால் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பிரம்மையாக இருந்தது. அது மாதிரி வாலி சார் அதே மாதிரி தான் வந்த உடனே அப்போல்லாம் இந்த கேசட் கூட அது இதுன்னு சொல்லி கேட்குறதுக்கு முன்னாலேயே அவங்க வந்து டியூனை கேட்டுட்டு உடனுக்குடனே அப்போதைக்கப்பே வந்து எழுதுவாங்க. அதில் நம்மளும் கெட்டிக்காரர். நம்மால் என்னென்னா அதை ஒன்றை மட்டுமே பண்ணால் பரவாயில்ல, அதுலேருந்து எங்கெங்கேயோ அளவாஞ்சிட்டு போயிட்டாப்புல, டைரக்ஷனும் போயிட்டாப்புல, எல்லா வேலையும் போனதுனால அது என்ன ஆகி போச்சுன்னா, அந்த பல மரம் கண்டு தச்சா ஒரு மரம் வெட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் இதுக்கு ஏதாவது ஒன்று எடுத்திருந்தாருன்னா இன்னும் பெரிய லெவலில் வந்திருக்காங்க. அவர் சொல்கிறாருல்ல, எனக்கு இங்கே இந்த நான் இதை விட உங்களுக்கு மரியாதை வருங்க, இந்த மரியாதை கொடுத்தது கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட விஷயம் இருக்குது. ஸோ அமர் அவர்களுக்கு வந்து இதெல்லாம் கிடைச்சது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷம். மீண்டும் நெல்லை ஜெயந்தா அந்த டீம் எல்லாருமே வந்து அவங்க உங்களுக்கு விருது வழங்கினதுக்காக அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களையும் இனிமேல் நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணி விரும்பாமல் எல்லாரும் நேரத்தோடு போய் சாப்பிடணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.